பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நம்ம time and work and pipe sums இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு டாபிக்குமே வேறு வேறு டாபிக் கிடையாது. டைம் அண்ட் ஒர்க்கில் என்ன நீங்கள் ட்ரிக்கு லேர்ன் பண்ணுறீங்களோ அதே ட்ரிக்கு தான் நீங்கள் குழாய் கணக்குகள் பைப் சம்ஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக நம்ம இதற்கான ட்ரிக்ஸ் மூலயமா ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கே என்னென்ன மெத்தட்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகிதம் தொடர்பானது இருக்கும், அதே போல் MDH அப்படின்னு இருக்கும். அதாவது மென் டேஸ் ஹவர்ஸ் அப்படிங்கிறதுல அதை நான் பிஎஸ்டி மெத்தட்னு கூட நான் சொல்லுவேன், ஓகேங்களா. அதே போல் இணைந்து தொடர்பானது, ஏ ஒருத்தர் இருக்கார், பி எத்தனை நாள் செய்வார், ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா என்ன. அதே போல் சின்னு இருந்தாருன்னா அவரும் சேர்ந்தா எத்தனை நாள் வேலை முடிப்பாங்க, இந்த மாதிரி கான்செப்டில் இருக்கும். அதே போல் நான் சொன்ன மாதிரி குழாய் கணக்குகளும் இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அப்போது நீங்கள் இங்கே என்ன ட்ரிக்கு, அதாவது இந்த இணைந்து தொடர்பானதில் நான் ட்ரிக்கு சொல்லுவேன். அந்த ட்ரிக்கு உங்களுக்கு குழாய் கணக்குகளும் யூஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா. அது அந்தந்த பார்ட் வரும்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது பர்சன்டேஜை வச்சும் இங்கே கொஸ்டின்ஸ் இருக்கும், ஒரு சேலரியை வச்சு இங்கே கொஸ்டின் இருக்கும். அதே போல் விலகின சேர்ந்தன, இதெல்லாமே ரொம்ப அழகாக ஒரு ட்ரிக்கு மூலயமாவே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் மற்றும் அல்லது இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வரும். லாஸ்ட்டில் ஸ்பீடு சம்ஸ்ன்னு இருக்கும். இது எல்லாமே நம்ம இந்த வாரத்தில் தான் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த டே 1ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகிதம் தொடர்பானதும் அதே போல் எம்டிஹெச்சும். நீங்கள் இந்த எம்டிஹெச்க்கு ஒரே ஒரு மாடல் ஒரு ட்ரிக்கு நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா போதும், இங்கே கேட்டிருக்க ஒரு 30 சம்ஸுமே அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வீடியோ நல்லா நீங்கள் தெளிவாக கவனிங்க. ஸோ இங்கே விகிதம் அப்படிங்கிறதுலையும் ரெண்டு கேட்டகரி இருக்கும். நேர் விகிதம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கும், எதிர் விகிதம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கும். ஓகே, இதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னாவே போதும், ஈஸியாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். இது ஒரு நேர் விகிதம் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நபர்கள், ஓகே, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ நபர்கள் அப்படின்னா 280 பேர். அவங்க எத்தனை முறை பயணம் செய்கிறாங்க? பயணம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 முறை, ஓகேங்களா. இப்போது அவங்க அடுத்த கேட்டகரி, இங்கே நபர்கள் கொடுத்துருந்தா நபர்களுக்கு நேராக நீங்கள் கீழே நோட் பண்ணணும், ஓகேங்களா. நபர்களுக்கு நேராக கீழே நோட் பண்ணணும். பயணம் ஒருவேளை பயணம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பயணத்துக்கு நேராக நீங்கள் நோட் பண்ணணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அடுத்த ரெண்டாவது கேட்டகரி நபர்கள் கொடுத்து அவங்க எத்தனை முறை பயணம் செய்யலாம் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போது கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க டேட்டாவுக்கு நேராக தான் நீங்கள் நோட் பண்ணணும், மாற்றி நோட் பண்ணிடக்கூடாது. இது பேசிக்ஸ் தெரியாதவங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம மாடலை நோட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அழகா இது வந்து பாருங்க, நபர்கள் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, 280 நபர்கள்ல இருந்து 1400 நபர்களாக இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நபர்கள் இன்க்ரீஸ் ஆனால் கண்டிப்பாக நம்ம ட்ரிப் அடிக்கிற அந்த பயணமும் இன்க்ரீஸ் ஆகுமா? இந்த மாதிரி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனாலும் அதுவும் நேர் விகிதம் நம்ம சொல்லலாம். இதே இது அப்படியே வந்து ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனால், ஃபஸ்ட்டு 1400 பேர் ஒரு 5 முறை பயணம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 280 பேர் எத்தனை முறை பயணம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது நபர்கள் வந்துட்டு 1400லேருந்து 280ஆக குறைஞ்சாலுமே பயணம் குறைந்தானே. அப்போது ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனாலும் அது என்ன அர்த்தம்? அது நேர் விகிதம்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ எது நேர் விகிதம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுட்டேனாவே போதும், அழகா உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அது நேர் விகிதமா அல்லது எதிர் விகிதமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இது நேர் விகிதம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் கிராஸ் மல்டிபிள் தான். அழகாக வேலை முடிஞ்சிடும். கிராஸ் மல்டிபிள் பண்ணிங்கனாவே வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், கிராஸ் மல்டிபிள் பண்ணுறதுல ஆல்ரெடி லாஸ்ட் ஒரு ட்ரிக்லேயே சொல்லியிருந்ததுன்னா, இப்போ இந்த வெர்டிக்கலாக 280 1400ஐயும் வந்து நீங்கள் சிம்ப்ளை பண்ண முடிஞ்சால் சிம்ப்ளை பண்ணலாம். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இந்த 0 2 0 இந்த லாஸ்ட்டில் இருக்க 0 கேன்சல் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 14ஆல் சிம்ப்ளை பண்ணீங்கன்னா இந்த இடத்துல என்ன வரும்? 10 அப்படின்னு தானே வரும். 14ஆல் அடிச்சு கொடுக்குறோம், இந்த இடத்துல 0 அப்படியே தான் இருக்கும். இங்கே 2 டைம்ஸுங்கிற வரும். ஓகேங்களா? அடுத்து இப்போ இதுக்கு மேலே இந்த சைடு நீங்கள் அடித்தாலும் சரி, அதாவது ரெண்டையும் பத்தையும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஹரிசாண்டலாக இருக்கா இதையும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். அதாவது வெர்டிக்கலாகவும் இந்த சைடு சிம்ப்ளை பண்ணிக்கலாம், ஆர் இந்த சைடு சிம்ப்ளை பண்ணிக்கலாம். கிராஸாக இருக்க நம்பராக யூஸ் பண்ணுறதா மட்டும் மல்டிபிள் பண்ணணும். புரிஞ்சுங்களா? அப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிருமா? அப்போ எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. எக்ஸுங்கிறதுக்கு தேவையான ஆன்சர் என்ன? இந்த 10ங்கிற மட்டும்தானே. அப்போ எக்ஸோட வேல்யூ 10. அப்போ 10 முறை நம்ம பயணம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நேர்வீதமாக எதிர்வீதமாக அதை கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு நேர்வீதம் தெரிஞ்சது அப்படின்னா எப்படி சிம்ப்ளை பண்ண சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் நேர்வீதம்னா குறுக்கு பெருக்கல். நேரு அப்படின்னு சொன்னாவே குறுக்க போகிறதுன்னு அர்த்தம். ஓகே, நம்ம எது பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க தான் அதான் பண்ணுவாங்க. அதே போல தான் நேராக போகணும்னு சொன்னா தான் அப்போ தான் ஷார்ட்கட்டை தேடிட்டு இருப்போம். ஸோ அது மாதிரி தான். ஓகே, நேர்வீதம் அப்படின்னா குறுக்கு பெருக்கல். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை மெத்தட்ஸை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்ச போதும், நம்பர் மட்டும் தான் மாறிக்கிட்டே இருக்கும். அழகாக ஈஸியாக அதை சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 1 கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளானதாக. ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கும் ஒருவர் 20 பக்கங்களை படிக்க 2 மணி நேரம் ஆகிறது. அவர் அதே வேகத்தில் அதே புத்தகத்தில் 50 பக்கங்களை படிக்க எவ்வளவு நேரமாகும்? ஈஸியாக லாஜிக்காகவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். 20 பக்கத்துக்கு 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு மொத்தத்துக்கு 50 பக்கம் படிக்கணும். அப்போ அடுத்த ஒரு 20 பக்கம் படிக்கவும் 2 மணி நேரம் எடுத்துக்கிறோம். ஓகே, அடுத்து மீதி என்ன? மொத்தம் 40 பக்கம் வந்துருச்சு. இதுலேயே வந்து 40 பக்கம் வந்துருச்சு. அப்போ மீதி என்ன? மீதி ஒரு 10 பக்கம் தான். அப்போ 10 பக்கம் படிக்க இங்கே 20 பக்கம் படிக்க 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னா 10 பக்கம் படிக்க 1 மணி நேரம் ஆகும். அப்போ மொத்தத்துக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? 50 பக்கத்தையும் படிக்க 5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓகே, ஹோம்ஒர்க் சம் சொல்லிட்டு நானே கொடுத்துட்டேன். ஸோ ஈஸியாக நீங்கள் இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அடுத்த ஹோம்ஒர்க் நான் கொடுக்குறேன்.
இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? Homework question number 1. Okay, 4 packet பிஸ்கட்டுகள் சாப்பிட 12 பெண்கள் சாப்பிட்றாங்க. அதே இது 12 பாக்கெட் சாப்பிட்றதுக்கு எத்தனை பெண்கள் தேவை அப்படின்ட்டு. அப்போது பாக்கெட்டோட எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக பெண்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். இது நேர் வீதம், ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகுதுல, அப்போ இது நேர் வீதம். ஸோ நேர் வீதத்தில் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இப்போ நம்ம நேர் விகிதம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எதிர் விகிதம் எப்படி எதிர் விகிதங்கிறத கண்டுபிடிக்கலாம். இங்கே கவனிங்க. ஒரு சம அளவுள்ள 6 குழாய்கள் 1 மணி 20 நிமிடங்களில் ஒரு தண்ணீர் தொட்டியை நிரப்புகிறது எனில் அதே அளவுள்ள 5 குழாய்கள் அத்தொட்டியை எவ்வளவு நேரத்தில் நிரப்பும்? சார் இது குழாய் கணக்கள் மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் இது குழாய் கணக்குன்னு யோசிக்க வேணாம். இப்போது நிறையா பெண்கள் நீங்கள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஒரு குழாயில் வந்து தண்ணி வருது அப்படின்னா தண்ணி ஃபாஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னா சீக்கிரத்தில் குடம் நிறைஞ்சிரும். இன்கேஸ் தண்ணி ஸ்லோவாக வருது அப்படின்னா நிரம்புறதுக்கு நேரமாகும். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ இதுதான் எதிர்வீதம் அப்படிங்கிற கான்செப்ட்டு. இப்போ 6 குழாய்கள் இருக்குது. 6 குழாய்கள் அதாவது 1 மணி 20 நிமிடங்களில், இதை நம்ம என்னன்னு சொல்லலாம், 1 மணிங்கிறது 60 நிமிஷம் ப்ளஸ் ஒரு 20 நிமிஷம், மொத்தத்துக்கு 80 நிமிடம் ஆகுது. ஓகேவா? இது குழாய்களோட எண்ணிக்கை, இது நிமிடங்களோட எண்ணிக்கை. இப்போது 6 குழாயில் வந்ததில் ஒரு குழாயில் தண்ணி வரலை, அதை அடைச்சிட்டாங்க. அப்போ மீதி எத்தனை இருக்கும்? 5 குழாய் தானே. அப்போது 5 குழாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதே அளவு ஸ்பீடு தான். அப்போ என்னாகும்? இங்கே கண்டிப்பாக நேரம் அதிகமாகும். 6 குழாய் இருக்கும்போது சீக்கிரம் 80 நிமிஷத்தில் முடிஞ்சு. இப்போது 5 குழாய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ குழாய்களோட எண்ணிக்கை குறைஞ்சதுனால கண்டிப்பாக அது நிரம்புறதுக்கான நேரம் அதிகரிக்கும். இந்த கான்செப்ட் தான் எதிர்மாறல். புரிஞ்சுங்களா? சப்போ நீங்கள் ஒரு கொஸ்டினில் இந்த மாதிரி மாடலில் அது நேர் விகிதமாக எதிர் விகிதமாக இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டேன்னா போதும், ரொம்ப ஈஸியாக இதற்கான ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ரைட். இப்போ எதிர்வீதங்கிற தெரிஞ்சா அப்படியே ஆப்போசிட் ஆகும். ஒன்று டிக்ரீஸ் ஆனிச்சுன்னா இன்னொன்று இன்க்ரீஸ் ஆகலாம், அல்லது இங்கே இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா இங்கே டிக்ரீஸ் ஆகலாம். இந்த மாதிரி மாறி வந்துச்சு அப்படின்னா இதை எதிர்மாறல். இப்போ எதிர்மாறல் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இப்போ எங்கே 2 நம்பர் வந்திருக்கு, இங்கே 6 இந்த இடத்துல 5 வந்திருக்கா, இதை நீங்கள் டிவைடில் அப்படியே நோட் பண்ணிக்கலாம், இந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகே, எதிர்மாறலாக இருந்தால் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அப்படியே நோட் பண்ணிடலாம். நான் என்ன சொல்லியிருக்கேன், நேர்மாறல்னா குறுக்கு பெருக்குன்னு சொல்லியிருக்கேன். எதிர்மாறல் எதிரியாக இருந்தால் சும்மா விட்டுறணும், அப்படியே விட்டுறணும். அப்போது நீங்கள் இங்கே அப்படியே டிவைட் நோட் பண்ணி மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ இந்த ஓரஞ்சு 5 இங்கே என்ன வரும், 1, பேலன்ஸ் 3, 16. அப்போது 16 5 80. இப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 6ஐயும் 16ஐயும் தான். என்ன வரும்? 6 36க்கு 6, பேலன்ஸ் 3, 1 6 6 6 3 9. அப்போ 96 நிமிடங்களா? நம்ம என்ன பண்ணியிருந்தோம்? ஒரு மணின்னு இருந்தது தான் நம்ம நிமிடமாக மாற்றிருந்தோம். அப்போ 96 நிமிடங்களை நம்ம என்ன பண்ணிடலாம்? மணியாக மாற்றிடலாம். அப்போ 60 பிரிச்சுக்கலாமா? 60 பிரிச்சுட்டு பேலன்ஸ் என்ன பண்ணலாம்? 36 மட்டும் இந்த சைடு நோட் பண்ணலாம். அப்போ என்ன வரும்? 1 மணி 36 நிமிடங்கள். 1 மணி 36 நிமிடங்கள் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, அப்போது நீங்கள் நேர்மாறலாக இருந்தால் என்ன மெத்தடில் சிம்ப்ளிஃபை பண்ணணும், எதிர்மாறலாக இருந்தால் என்ன மெத்தடில் சிம்ப்ளிஃபை பண்ணணும், இதை தெரிஞ்சுட்டே போதும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி மாடலில் வந்துச்சு அப்படின்னா அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. முதல் விஷயம் என்ன பண்ணணும்? அந்த கொஸ்டின் நேர்மாறல் கான்செப்டா எதிர்மாறல் கான்செப்டா அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வேறு வேறு சம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின்லாம் பாருங்கள், ஈஸியாக நீங்கள் இது நேர்மாறலா எதிர்மாறலாங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பக்கத்திலும் 30 வரிகளை கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 120. இப்போ நம்ம ஒரு புக்கு வைக்கிறோம், நீங்கள் கடல் கணிதம் புக்கே வச்சுருக்கீங்க. ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு 4 சம் இருந்துச்சு அப்படின்னா மொத்தத்துக்கு ஒரு 100 120 பேஜ் இருக்குன்னு வைங்க. இப்போ அதே இது அங்கே பக்கங்கள் ஒவ்வொரு பக்கத்துக்கும் 3 3 சம் வைக்கிறதா கண்டிப்பாக என்ன ஆகும்? பக்கங்களோட எண்ணிக்கை அதிகமாகும். ஓகே, புரிஞ்சுங்களா? அப்போது இங்கே 30 வரிகள் கொண்ட ஒரு பேஜுக்கு 30 வரிகள் இருக்குது. அப்போ மொத்தத்துக்கு எத்தனை பேஜ் இருக்குது? 120 பேஜ் இருக்குது. ஓகேவா? இப்போது வரிகளை ஒரு பக்கத்துக்கு வரிகளை குறைச்சிட்டாங்க. அப்போ குறைச்ச எத்தனை குறைச்சிருக்காங்க? 25ன்னு குறைச்சிட்டாங்க. அப்போ ஒரு பேஜில் உள்ள அந்த வரிகளோட எண்ணிக்கை குறைஞ்சி அப்படின்னா குறைஞ்சது தானே, 30லேருந்து 25ஆக குறைஞ்சுன்னா அந்த பேஜுகளோட எண்ணிக்கை அதிகமாகும். ஓகே, அப்போ இது என்ன எதிர்மாறல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ எதிர்மாறல் இருந்தால் நான் என்ன பண்ண சொல்லியிருக்கேன், அது அப்படியே நீங்கள் எங்கே ரெண்டு நம்பர் இருக்கோ அங்கே டிவைட் நோட் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க நம்பரை மல்டிப்புளாக மாற்றுருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் சிம்பிளை பண்ணலாமா? இப்போது நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தா 6 5 30, 5 25, ஓரஞ்சு 5, இங்கேயும் 2 5 10, பேலன்ஸ் 2 4. அப்போ 6 இன்ட்டு 24, 6 6 4 24க்கு 4, பேலன்ஸ் 2, 6 2 12, 2 14. அப்போ 144 பக்கங்கள். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு பேஜுக்கு 30 இருந்தது, மொத்தத்துக்கு 120 பேஜ் தான் இருந்தது. இப்போது ஒரு பக்கத்துக்கு வந்து 25 வரிகளாக குறைஞ்சி போச்சு. அப்போது 120லேருந்து 144 பேஜாக மாறிடுச்சு. அப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சா? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இது எதிர்மாறல் அப்படிங்கிறதையும் உங்களால் அழகாக புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சம்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் நான் கொடுக்குறேன்.
இந்த சம் உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம். பாருங்கள், ஒவ்வொரு பக்கத்திலும் 25 வரிகளை கொண்ட புத்தகத்தில் மொத்த பக்கங்கள் 144. அதே செய்தி ஒவ்வொரு பக்கத்திலும் 24 வரிகளாக இருந்தால் புத்தகத்தின் பக்கங்கள் எவ்வளவு இருக்கும்? ஓகே, 25லேருந்து 24 குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக பேஜோட எண்ணிக்கை அதிகமாகுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எதிர்மாறல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ எதிர்மாறல் எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 2. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல் என்ன, அந்த மாதிரி வீதம் கான்செப்டில் வரக்கூடிய கொஸ்டினை பார்த்தோம். ரொம்ப ஈஸியாகவே நம்ம அந்த ட்ரிக்கு மூலயமா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஆட்கள், நாட்கள் இந்த மாதிரி கான்செப்டில் கொஸ்டின் வரும். இப்போ பாருங்கள், 100 ஆட்கள் ஒரு வேலையை 7 நாட்களில் முடிக்கக்கூடும் எனில் அதே வேலையை 35 நாட்களில் முடிக்க எத்தனை பேர் தேவைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை வந்து நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்ட்லையும் சால்வ் பண்ணலாம். பட் நீங்கள் அதை மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணாமல் நான் இப்போ சொல்லக்கூடிய ட்ரிக்கு, அதாவது MDH அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இதே இது நான் MDH பதிலாக PHD நான் வார்த்தை யூஸ் பண்ணுவேன். அதாவது P அப்படிங்கிறது பர்சன், இங்கே ஆட்கள் கொடுப்பாங்கல்ல, அப்போ பர்சன். ஹச் அப்படிங்கிறது ஹவர்ஸ். என்ன இரு ஹவர்ஸ் கொடுத்துருந்தா ஹவர்ஸ் நம்ம நோட் பண்ண போகிறோம், இல்லை அப்படின்னா நோட் பண்ண தேவையில்ல. டி அப்படின்னா டேஸ். ஓகேவா? PHD by W இதுதான் நான் நோட் பண்ணுவேன். அது என்ன டபிள்யூ, டபிள்யூனா ஒர்க்கு. ஓகேங்களா? பி அப்படின்னா பர்சன், ஹச் அப்படின்னா ஹவர்ஸ், டி அப்படின்னா டேஸ், டபிள்யூ அப்படின்னா ஒர்க்கு. அந்த ஒர்க்கை டிவைல நோட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வைங்க. இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. ஒரே சிம்பிளான கான்செப்ட் மூலயமா பர்சன், ஹவர்ஸ், டேஸ் அப்படிங்கிற கான்செப்டில் ஒர்க் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தாவே இந்த மாடல் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, நிறையா இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே 100 ஆட்கள், இது ஒரு ரெண்டு குரூப்பாக வருவாங்க. ஃபஸ்ட்டு குரூப்பு ஒரு வேலையை வந்து இந்த வேலையை இத்தனை நாளில் முடிச்சிருவாங்க. இப்போ 100 ஆட்கள் வந்து ஒரு வேலையை 7 நாட்களில் முடிச்சிட்டாங்கல்ல, இது ஃபஸ்ட்டு குரூப்பு. ஓகே, அடுத்தது செகண்ட் குரூப்பில் தான் ஏதாவது ஒரு டேட்டாவை கேள்வியாக கேட்பாங்க. இப்போ 35 நாட்கள் முடிக்க எத்தனை பேர் தேவைப்படும்னு ஆட்களை கேள்வியாக கேட்டிருக்காங்க. நீங்கள் ரெண்டு குரூப்பையும் ஈக்குவேட் பண்ணணும். இதுதான். ஸோ எது என்ன ஈக்குவேட் பண்ணுறது? ரொம்ப சிம்பிளானதான். இங்கே பர்சன் 1, ஹவர்ஸ் 1, டேஸ் 1 டிவைட் பை ஒர்க்கு 1 அப்படிங்கிற கான்செப்ட்டு. அதே போல் பர்சன் 2 ஹவர்ஸ் செகண்ட் பார்ட்டு, அதே போல் டேஸ் 2 டிவைட் பை ஒர்க்கு 2 அப்படிங்கிறதான். அதாவது ஃபஸ்ட்டு குரூப் வந்தவங்கள இங்கே இந்த சைடு நோட் பண்ண போகிறீங்க, என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை நோட் பண்ண போகிறீங்க. இங்கே பர்சனும் டேஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் பர்சன் 1 டேஸ் 1 இது மட்டும் தான் நோட் பண்ணீங்க. நான் ஃபஸ்ட்டு சம்மே நான் நல்லா கிளியராக சொல்லிட்டு தான் அடுத்தடுத்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக டேரெக்டாக சப்ஸ்டிட் பண்ண ஆரம்பிப்பேன். நீங்கள் அதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? பர்சன் 1 டேஸ் 1, அதே போல் தான் இங்கேயும் பர்சன் 2 டேஸ் 2, இந்த ரெண்டு டேட்டா மட்டும் தான் இருக்கும். பர்சன் எத்தனை பேர்? 100 பேர். ஓகேங்களா? எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? 7 நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ பர்சன் 1 டேஸ் 1 நோட் பண்ணிட்டேன்னா, இப்போ அடுத்ததில் பாருங்கள், 35 நாட்கள் தானே சொல்லியிருக்காங்க. அப்போ டேஸ் 35. ஓகேங்களா? டேஸ் வந்து எத்தனை?
35. எத்தனை பேர் கேட்குறாங்க? ஆட்கள் எத்தனை பேர் தான் கேட்குறாங்க. அதைத்தான் நீங்கள் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ அழகாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த 35 இங்கே டிவைடில் ஈக்குவல் டு இந்த இங்கே மல்டிபிள் இருக்குன்னா இந்த சைடு வரும்போது என்ன ஆகும்? டிவைடில் வரும். நீங்கள் அழகாக இதை நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். 7 5 35, ஓரஞ்சு 5, இங்கே 20 5 10. ஓகேங்களா? 35 நாட்களை முடிக்கணும் அப்படின்னா எத்தனை பேர் இருக்கலாம்? 20 பேர் இருந்தால் 35 நாட்களை வேலையை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ பர்சன், ஹவர்ஸ், டேஸ் அப்படிங்கிற கான்செப்டில் அழகாக அதை நீங்கள் நோட் பண்ணலாம். இந்த கொஸ்டினில் எது ஒர்க்கு அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிடணும். அதை நீங்கள் டிவைடில் நோட் பண்ணலாம், ஈஸியாக சிம்ப்ளை பண்ணிடலாம். இப்போ அடுத்தது கொஸ்டின் பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். இந்த கொஸ்டின் கவனிங்க. 22 ஆட்கள் 10 நாட்களில் 110 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் 30 ஆட்கள் 6 நாட்களில் கட்டி முடிக்கும் சுவரின் நீளம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்க, ஆட்கள் இருக்காங்க, டேஸ் இருக்குது, இந்த 110 மீட்டர் நீளம் அப்படிங்கிற ஒரு சுவர் இருக்குது. ஓகேவா? இது ஒரு குரூப்பு. இப்போ அடுத்தது குரூப் என்ன? 30 ஆட்கள் 6 நாட்களில் கட்டி முடிக்கக்கூடிய அந்த சுவரோட நீளம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ செகண்ட் குரூப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருதா? ஃபர்ஸ்ட் குரூப் வர்றாங்க, அடுத்து செகண்ட் குரூப் வர்றாங்க. இப்போ இங்கே என்னென்ன டேட்டா இருக்குது? பர்சன் இருக்குது, இது பர்சன். ஓகே, டேஸ் இருக்குது, இது டி நோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 110 மீட்டர் நீளம் உள்ள சுவர் அப்படிங்கிறது அவங்க செஞ்ச வேலை. ஓகேவா? அப்போது வேலை அப்படின்னு இருந்தால் என்ன சொல்லி, இதுதான் ஒர்க் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ கொடுத்துருக்க அந்த கொஸ்டினில் எது ஒர்க்குங்கிறத உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சாலே போதும், அழகாக நீங்கள் நோட் பண்ணிடலாம். இப்போ என்ன மைண்டில் வச்சுக்கணும்? PSD by W அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ பர்சன் 22, ஆட்கள் 10 நாட்கள், எத்தனை என்ன வேலை? 110 மீட்டர் சுவரை எழுப்பியிருக்காங்க. ஓகே, இதே போல் 30 ஆட்கள் 6 நாட்கள். ஓகே, இது 30, அடுத்த 6 நாட்கள் டேஸு எவ்வளவு சுவரை எழுப்புவாங்க அப்படின்னு தான் கேள்வி. அப்போ நம்ம ஒர்க்கு நம்ம கீழே நோட் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? இப்போ சிம்ப்ளை பண்ணுங்க. இந்த 0 இந்த 0 நம்ம அடிச்சிடலாம். ஒரு 11 11 2 11 22. அடுத்து ஓ 2 2 இங்கே 3 2 6. இனி நம்ம மல்டிபிள் பண்ண என்ன நம்பர் என்ன? இந்த எக்ஸ் வந்து சைடு வரும்போது மல்டிபிளாக வந்துடும். இதான் எக்ஸு. 30 இன்ட்டு 3 3 9, அப்போ 90 அப்படிங்கிறது வரும். 90 மீட்டர் அப்படிங்கிறது தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக இந்த பிஎஸ்டி கான்செப்டில் நீங்கள் கொஸ்டினை பார்த்த உடனே ஃபஸ்ட் குரூப் என்ன, செகண்ட் குரூப் என்ன, அந்த ஃபஸ்ட் குரூப்பில் என்னென்ன ஒர்க்கு, என்ன டேஸு, என்ன பர்சன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒர்க்கை மெயினாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். மற்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிடணும். இத்தனை பர்சன் இத்தனை டேஸ் அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த ஒர்க்கு அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டாவே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு மாடலுமே நீங்கள் இந்த ஒரு ட்ரிக்கை தெரிஞ்சுட்டீங்கன்னாவே போதும், ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நிறைய கொஸ்டின் இதே மாதிரி மாடல் தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டினாக நான் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 14 அச்சு கோர்ப்பவர்கள் 5 மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தின் 70 பக்கங்களை முடிப்பர். 10 மணி நேரத்தில் 100 பக்கங்களை முடிக்க எத்தனை அச்சு கோர்ப்பவர்கள் தேவை? இது வந்து இதே PHD by W அப்படிங்கிற கான்செப்ட்லேயே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். என்ன ஆன்சர் வருங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 3. இதில் அச்சு கோர்ப்பவர்கள் பர்சன், இங்கே டேஸ்க்கு பதிலாக ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க அதை யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்லியிருக்கேன். 70 பக்கங்களை முடிப்பர் அப்படிங்கிறது தான் ஒர்க்கு. ஓகேவா? என்ன வேலை பண்ணுறாங்க? ஒரு புத்தகத்தை அதை படிக்கிறது. ஓகே, அப்போது இங்கே 70 பக்கங்கள் அப்படிங்கிறதா ஒர்க்கு. இது ஃபஸ்ட்டு குரூப்பு. அடுத்த செகண்டுக்கு பாருங்கள், 10 மணி நேரம் 100 பக்கங்கள். அப்போ ஒர்க்கையும் கொடுத்துட்டாங்க. அவங்க கேட்குறது என்ன? அந்த பர்சன், செகண்டு கேட்டகரியில் உள்ள பர்சனை மட்டும்தான் கேட்குறாங்க. ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் இதற்கான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள். நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கோ ஆர் இன்ஸ்டா எது நீங்கள் பார்த்தாலும் ஒரு பசில் கேம் மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. 9 சிலந்திகள் 9 வலையை 9 நாட்களில் பின்னுகிறது எனில் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்களில் பின்னும்? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதையும் அழகாக நம்ம இந்த PHD by W அப்படிங்கிற கான்செப்டில் ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இதில் எது பர்சன்? 9 சிலந்தி தான் பர்சன். அப்போ 9 நோட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஹவர்ஸ் அப்படிங்கிறது இங்கே கொடுக்கல, அதை நம்ம அதை எடுத்துக்க தேவையில்ல. 9 நாட்கள், அப்போ டேஸ்ன்னு இருக்கா? டேஸும் மேலே மல்டிபிள் தான் நோட் பண்ணணும். டிவைடில் 9 வலை, அப்போ சிலந்தியோட வேலை என்ன? அந்த வலை பின்னுறது தான். ஓகே, அப்போ அதுதான் இதோட ஒர்க்கு. அப்போ 9 வலை தானே இங்கே வேலை, 9ங்கிறதை நோட் பண்ணிட்டேன். ஓகே, இது ஃபஸ்ட்டு குரூப்பு. இப்போ செகண்ட் குரூப்பு, ஒரு சிலந்தி ஒரு பர்சன். ஓகேவா? ஒரு வலை, அப்போ ஒரு வலைங்கிறது ஒர்க்கு தானே. எத்தனை நாட்களில் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த டேஸ் தெரியாது, அவ்வளவுதான். இதே ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி ரைமிங்கில் எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இதில் என்ன ஆன்சரு? இந்த டிவைடில் இருக்க 9ம் இந்த இருக்க 9ம் கேன்சல் ஆயிரும். இந்த ஒன்று இந்த ஒன்றுமே கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இந்த 9 தான். எக்ஸோட வேல்யூ என்ன? இந்த 9 அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நம்பர் வருதோ அதுதான் வந்து இங்கே ஆன்சராக வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இந்த PST by W அப்படிங்கிற மெத்தட்லேயே அழகாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணும்போது எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 4. 3 பேர் தினமும் 3 மணி நேரம் வேலை செய்து 3 இயந்திரங்களை 3 நாட்களில் பொருத்துவர். 4 பேர் தினமும் 5 மணி நேரம் வேலை செய்து 9 நாட்களில் டேஸ் இயந்திரங்களை பொருத்துவார். இதே PST by டபிள்யூங்கிறதான். இதில் எல்லா டேட்டாவுமே கொடுத்துருக்காங்க. பர்சன், ஹவர்ஸ், டேஸ், ஒர்க் இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதுபடியே நீங்கள் செகண்ட் குரூப்பையும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், சிம்பிளை பண்ணிடலாம், ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஈஸியாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மரம் வெட்டுபவருக்கு ஒரு மரத்துண்டை 3 துண்டுகளாக்குவதற்கு 12 நிமிடங்கள் ஆகின்றன எனில் அதனை 5 துண்டுகளாக்க எவ்வளோ மணி நேரம் தேவை? இப்போது ஒரு மரத்துண்டு இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு மரத்துண்டு இருக்குது. இதை வந்து 3 துண்டாக்குறதுக்கு இப்போது 3 துண்டாக்கணும் அப்படின்னா எத்தனை டைம் எத்தனை வெட்டு வெட்டணும்? 2 டைம் கட் பண்ணணும். 2 கட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே மொத்தம் நம்மளுக்கு எத்தனை பீஸ் கிடச்சிரும்? 3 பீஸுமே கிடச்சிரும். ஓகே, இப்போ அந்த ஒரு 2 வெட்டுறதுக்கு தான் அவருக்கு எவ்வளோ நிமிஷம் ஆயிருக்கு? 12 நிமிஷம் ஆயிருக்கு. ஓகே, அப்போது 2 வெட்டு வெட்டுறதுக்கு அவருக்கு 12 நிமிஷம் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு டைம் வெட்டுறதுக்கு அவருக்கு எவ்வளோ நிமிஷம் ஆயிருக்கும்? 6 நிமிஷம் ஆயிருக்கும். ஓகே, புரிஞ்சா லாஜிக்கு? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? 5 துண்டுகளாக்க, 5 துண்டுகளாக்கணும் அப்படின்னா அவர் எத்தனை டைம் வெட்டணும்? இப்போ இதே ஒரு மர பீஸுன்னு இருக்குது, 5 துண்டு ஆக்கணும் அப்படின்னா 4 டைம் கட் பண்ணணும். 1 2 3 4 டைம் கட் பண்ணால் மட்டும்தான் மொத்தம் நம்மளுக்கு எத்தனை பீஸ் கிடைக்கும்? 5 பீஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஒரு டைம் வெட்டுறதுக்கு 6 நிமிஷம் ஆகுது அப்படின்னா 4 டைம் கட் பண்ணுறதுக்கு 6 4 24. அப்போ 24 நிமிஷம் ஆகும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ சிம்பிளான ஒரு லாஜிக்கான ஒரு கொஸ்டின் தான், அழகாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்கள், இதுவும் பர்சன் ஹவர்ஸ் டேஸ் கான்செப்ட் தான், பட் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா கொஸ்டின் கவனிங்க. 15 பேர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்து 21 நாட்களில் ஒரு வேலையை செய்து முடிக்கின்றனர் எனில் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வேலை செய்து 21 பெண்கள் எத்தனை நாட்கள் அந்த வேலையை செய்து முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டு இங்கே என்ன சொல்லிட்டாங்க? இங்கே 3 பெண்கள் 2 ஆண்களின் சமமான வேலையை செய்கின்றனர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போது 3 பெண்கள் உமன்கிறது எத்தனை ஆண்களுக்கு சமம்? 2 ஆண்களுக்கு சமம், 2 மென்னுக்கு சமம். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட். ஓகே, இப்போ இங்கே ஃபஸ்ட்டு கவனிங்க, தமிழில் 15 பேர்னு சொல்லிட்டாங்க. அது ஆனா பெண்ணான்னு மென்ஷன் பண்ணல. ஆனால் இங்கிலீஷில் வந்து 15 மென்னுன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போது இங்கே மென்னு. ஓகேவா? இப்போது 3 உமன்கிறது 2 மென்னுக்கான வேலையை பண்ணுறாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அதை தான் இங்கே நீங்கள் மாடிஃபை பண்ணணும். ஏன் அப்படின்னா லாஸ்ட்டில் இங்கே பெண்களோட தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க, அதனால. ஓகேவா? இப்போ பாருங்கள், 15 பேர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்யுது. நம்ம என்ன கான்செப்டில் PHD by டபிள்யூங்கிற கான்செப்ட் தானே. 15 பேர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்து 21 நாட்களில் அந்த வேலையை முடிக்கின்றனர். அதே இது ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வேலை செய்து 21 பெண்கள், ஓகே, பெண்கள்னால முன்னாடி நோட் பண்ணிட்டேன், பர்சனால முன்னாடி நோட் பண்ணிட்டேன், எத்தனை நாட்கள் அந்த வேலையை முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கிறது பெண்களும் இங்கே இருக்கிறது ஆண்கள்னு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இப்போது 2 ஆண்கள் அப்படிங்கிறது 3 பெண்களுக்கு சமம் மென்ஷன் பண்ணிட்டாங்களா? இப்போ இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் மாற்றணும். எப்படி மாற்றிங்கன்னா, அதாவது பெண்களுக்கு ஏற்றாப்படி நீங்கள் மாற்றணும்னா ஒரு மென் அப்படின்னா என்ன வரும்? இந்த 3/2 உமனுக்கு சமம். ஓகே, அந்த 2 வந்து இங்கே டிவைடில் வந்துடும். அப்போ ஒரு மென்னுங்கிறது 3/2 உமனுக்கு சமம். அப்போ 15 மென்னுங்கிறது 15 இன்ட்டு 3/2. இதுதான் வந்து இங்கே நீங்கள் மாடிஃபை பண்ண வேண்டியது. மற்றதெல்லாம் எப்பயும் போல் 8 இன்ட்டு 21 ஈக்குவல் டு 21 இன்ட்டு 6 into X. புரிஞ்சுக்கலாம் நான் என்ன மாற்றம் பண்ணியிருக்கேன்ட்டு. அதாவது மென்னுங்கிறத உமனாக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். கன்வெர்ட் பண்ணிட்ட பின்னாடி நீங்கள் எப்பயும் போல் சிம்ப்ளை பண்ணலாம். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? 1 2 2, 4 2 8. ஓகே, அடுத்து இந்த 21 இந்த 21மே கேன்சல் ஆயிரும். ஓகே, அடுத்தது 1 3 3, இங்கே 2 3 6. நெக்ஸ்ட்டு 1 2 2, இங்கே 2 4. ஓகேவா? இப்போ என்ன வரும்? 15 இன்ட்டு 2 தான் அந்த எக்ஸோட வேல்யூ. 15 இன்ட்டு 2 என்ன? 30. அப்போ அந்த எக்ஸோட மதிப்பு 30 அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த 15ங்கிறத 15 இன்ட்டு 3/2ன்னு மாற்றாம விட்டுட்டீங்க அப்படின்னா வேறு ஆன்சர் வரலாம். அது ஆப்ஷனில் அப்படியே இருக்கலாம். ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. நீங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இதே மாடல் தான் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த லாஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 8 விவசாயிகள் 18 நாட்களில் நிலத்தை உழுது முடிக்கின்றன எனில் அதே நிலத்தை 12 விவசாயிகள் எத்தனை நாட்கள் முடிப்பார்? ரொம்ப சிம்பிளானதான். விவசாயிகள்ங்கிறது பர்சன் 8, 18 நாட்கள். ஓகே, சப்போ இங்கே பர்சனும் டேஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே 12 விவசாயிகள். ஓகேவா, எத்தனை நாட்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் 4ஆல் அடிச்சுக்கிட்டீங்கன்னா இங்கே 2 டைம்ஸ் வரும், இங்கே 3 டைம்ஸ் வரும். ஓகேங்களா? இது ஒன்று. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தது என்ன? வேறு எதுவும் 1 3 3, 6 3 18. ஓகேங்களா? இப்போ 2 இன்ட்டு 6 என்ன வரும்? 12ன்னு வரும். அப்போ இந்த 12 நாட்களில் வேலையை முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதற்கான ஆன்சர்லாம் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த டே 1ல் பார்த்துருக்க இந்த மாடலுங்கிறது நேர் வீதமாக இருக்கட்டும், எதிர் வீதமாக இருக்கட்டும், PS/W அதாவது மென் ஹவர்ஸ் டேஸ் இந்த மாதிரி கான்செப்டாக இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாகவே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நிறையா சம்ஸ் இதே மாதிரி மாடலில் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொடுத்துருக்க ஹோம்ஒர்க் கொஸ்டினையும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் அதற்கான ஆன்சர் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு கிளாஸஸ்லாம் சம்ஸ்லாம் ஈஸியாக புரிஞ்சது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சது அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.